Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு தாள்களை தான் மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி 2025 ஆண்டின் சூரிய கிரகணமானது மார்ச் மாதமானது நடக்க போகுது. மார்ச் மாதம் நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதுடைய தேதி, நேரம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு இதெல்லாம் செய்து விடக்கூடாது. அதே சமயம் இந்த சூரிய கிரகணம் நடக்கிறது உங்கள் ராசிக்கு என்ன தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மேச ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் இந்த தாள்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சு பலனடைய முடியும். சூரிய கிரகணம் வந்து ஒரு ஆபத்தான கிரகணம், மற்ற கிரகணம் போல் கிடையாது. சூரிய கிரகணம், சூரிய கிரகணத்தினால நிறைய தாக்கமானது இது வரைக்கும் அனுபவித்ததாக நிறைய பேர் வந்து கூறியிருக்கிறாங்க. அதனால் சூரிய கிரகணத்தில் இதெல்லாம் செய்து விடக்கூடாது. அதை எல்லாமே மேச ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு ராசிக்குமே சூரிய கிரகணத்துடைய பலனை ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி மேச ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் அடுத்தடுத்த ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம் மார்ச்சில் என்றைக்கு நடக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த ஆண்டு ஒரே மாதத்தில் 2 கிரகணங்கள் நிகழப்போகுது. சமீபத்தில் தான் முதல் சந்திர கிரகணமானது நிகழ்ந்தது. அந்த சந்திர கிரகணம் நிகழ்ந்ததை போல் அடுத்ததாக சூரிய கிரகணமானது இதே மார்ச்சில் ஏற்பட இருக்கு. இந்த நாளில் மேச ராசிக்காரங்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் எந்த நாளில் எந்த நேரத்தில் கிரகணம் நிகழப்போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கான கிரகணத்தை பற்றிய தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சூரிய கிரகணங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக சொல்லப்படுது. கிரகணத்தின் போது நம்ம அதை நேரில் காண துடிப்பதோடு பலர் பழமையான நம்பிக்கைகளை பின்பற்றுவது இயல்பான ஒன்றாக இருக்குது. எனவே கிரகணத்தின் போது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகள் மற்றும் தவிர்க்க வேண்டிய செயல்கள் பற்றி கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு இதற்கேற்ப இந்த நாளில் வந்து செயல்படணும். 2025 ஆண்டின் முதல் கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி நடைபெற்றது. முதல் கிரகணம் சந்திர கிரகணமாக அமைந்தது. அது வந்து இரத்த சந்திர கிரகணமாக அமைந்தது. இந்திய நேரப்படி பகலில் நடந்ததுனால இந்தியாவில் தெரியல, ஓரளவு பார்த்திங்கன்னு வச்சுங்களேன் பாதிப்பு ஏற்படலை. இந்த நிலையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணமானது இதுவும் பகுதி சூரிய கிரகணமாக நடக்க போகுது. ஆனால் இது நடக்கக்கூடிய அன்னைக்கு சனிக்கிழமை சனி அமாவாசையும் சனி பயிற்சியும் நடக்க போகுது. ஸோ சனிக்கிழமை நிகழ இருக்கிறதுனால இதுவும் ஒரு ஆபத்தான கிரகணமாக பார்க்கப்படுது.
கரெக்டாக இதையும் இந்தியாவில் பார்க்க முடியாது, ஏன்னா இதுவும் பிற்பகலில் நடைபெற போகுது. இந்த சூரிய கிரகணத்தை ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த மாதிரியான உலகின் சில பகுதிகளில் காண முடியும். ஸோ அங்கே காணக்கூடியதை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து மொபைலில் வந்து வரும், பாருங்கள். இந்தியாவில் கிரகணம் ஏற்படக்கூடிய நேரம் இந்த நாளில் எப்பங்கிறத சொல்கிறேன்னு நோட் பண்ணிக்கோங்க. இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு கிரகணமானது துவங்குது. மாலை 4:17 மணிக்கு உச்சம் அடையுது. மாலை 6:13 மணிக்கு நிறைவடையுது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் பகலில் நடக்கிறதுனால காண முடியாது என சொல்லப்படுது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதுல நிகழ்கிறதுனால இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கவும் தவிர்க்கவும் வேண்டும் என உங்கள் ராசிக்கு சொல்லப்படுது. இதனால் சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அதனால தான் மேச ராசிக்காரங்க இந்த நாளில் என்ன செய்யணுங்கிறத பண்ணுங்கிறத உங்களுக்கு இவ்வளோ அழுத்தமாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் கடைபிடிக்க வேண்டியவை என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கண்ணுக்கு ஃபஸ்ட்டு பாதுகாப்பு. கிரகணத்தை, அதாவது கிரகணம் நடக்கிற நேரத்தில் நீங்கள் நேராக வானத்தை பார்க்கறது மிகவும் ஆபத்தானது. சிறப்பு வடிகட்டிகள், அதாவது சோலார் ஃபில்டர்ஸ் உள்ள கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் மூலமாக தான் இந்த நாளில் வானத்தை பார்க்க வேண்டும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு விஷயம் இது. அப்புறம் தியானம் மற்றும் பிரார்த்தனை. பல ஆன்மீக நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது தியானம் செய்வது மற்றும் மந்திரங்களை ஜபிக்கிறது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். அதனால் இதை ஃபோக்கஸ் பண்ணி கவனம் செலுத்துங்க. அப்புறம் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் மேசராசிக்காரங்க மோஸ்ட்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது வீட்டில் இருக்கிறது. தேவையற்ற பயணங்களை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது அதிக அளவு வெளியில் இருப்பதை தவிருங்க. மெயினாக கண்ணாடி போடாமல் வானத்தை பாத்திரவே பாத்திராதீங்க. இதெல்லாம் தான் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு அடித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு மேஷ ராசிக்காரங்க முடிந்த அளவுக்கு உணவுகளை மூடி வைத்து பாதுகாப்பாக வைங்க. கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடும் என்பதால் அவற்றை மூடப்பட்டு உரை மூடிய பானைகளில் வைத்திருக்கணும். சிலர்லாம் துளசி இலை அல்லது தர்பை பொருட்களை உணவில் வைப்பதை வழக்கமாக வைத்திருப்பாங்க. அதையே நாமளும் ஃபாலோ பண்ணலாம், தப்பு கிடையாது. கிரகணத்திற்கு பிறகு நாம் தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்துவிட்டு வீட்டின் சூழலை தூய்மைப்படுத்துவது நல்லது. அதுக்கப்புறம் சாத்வீக உணவுகளை சாப்பிடணும். கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உணவு சாப்பிட வேண்டும் என்பவர்கள்லாம் பழங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம், காய்கறிகள் எடுத்துக்கலாம், தானியங்கள் எடுத்துக்கலாம், நட்ஸ் எடுத்துக்கலாம், பால் பொருட்கள் எடுத்துக்கலாம். இந்த சாப்பாடு இந்த மாதிரி வந்து எடுத்துக்காமல் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். அப்புறம் சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் வந்து இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
நேரடியாக இந்த நாளில் வானத்தை வந்து பார்க்க வேண்டாம். சூரியனை நேரடியாக பார்ப்பதை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். இதனால் கண்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மேசராசிக்கார கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் நீங்கள் இந்த நாளில் தவிர்க்கணும். என்ன தவிர்க்கணும்னா கிரகண நேரத்தில் வெளியில் செல்வது தவிர்க்கணும். ஏன்னா குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அதுக்காக தான் சொல்கிறேன். கிரகண நேரத்தில் ஆக்சுவலி நீங்கள் மேச ராசிக்காரங்க யாருமே உறங்க வேண்டாம். கிரகணத்தின் போது உறங்குவதை பலர் தவிர்க்கணும். பலரும் தவிர்க்கணும். ஏன் சொல்லப்படுதுன்னா அது உடல் மற்றும் மனசோர்வை அதிகரிக்கக்கூடும். அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் சாப்பிடக்கூடாது. கிரகணத்தின் போது சமைத்த உணவுகளில் கண்டிப்பாக தர்பை புல் இருக்கணும். வெங்காயம், பூண்டு, அசைவம் ஆகியவற்றை கூட இந்த நாளில் அதிகம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இவைகள் உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும். மெயினாக எல்லாத்துக்கும் மேலே கூர்மையான ஆயுதங்களை இந்த நாளில் பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோள் போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தக்கூடாது. அது பயன்படுத்துறது தான் இருக்கிறதுலே ஆபத்து. ஸோ அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் தாங்க மேச ராசிக்காரங்க இந்த நாளில் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியது செய்யக்கூடாததை பார்த்துட்டோம். இப்போ கிரகணம் நடக்கிறதுடைய அதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு கிரகணத்துடைய அந்த இது வந்து எப்படி இருக்குங்கிறத பலனாக ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது மேசராசி அன்பர்களுக்கு நீங்கள் ரொம்பவே இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புற அழகை ஆதரிப்பதை விட மற்றவர்களுடைய அக அழகை மட்டும் பார்த்து பழகக்கூடிய இயல்பாக நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் ஒரு சிலரே துரோகம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும். அப்புறம் இப்படியெல்லாம் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு பலனாக இந்த ஒரு கிரகண டைமில் உத்தியோகத்தில் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உங்களுக்கு உரிய மரியாதையானது கிடைக்கும். அந்த மரியாதை கிடைக்கிறத தக்க வைத்து கொள்வது நல்லது. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு கூட சொந்த தொழில் செய்யக்கூடிய பெண்கள் அத்தனை பேருக்கும் நிச்சயம் நஷ்டம் ஏற்படாது. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். ஆக்சுவலி எந்த ஒரு கிரகணமும் இந்த அளவுக்கு பாசிட்டிவான இது கொடுக்காது. உங்களுக்கு ஓரளவு பாசிட்டிவாக கொடுக்குதுன்னா அப்போ அதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். இப்படி அதிகரிக்கும் போது நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழலாம். இளம் பெண்களுக்கு கூட உங்களுடைய காத்திருந்த வேலையானது இப்போ கிடைக்கும். காத்திருந்த வேலை கிடைக்கும் போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. தம்பதியரிடையே விட்டு கொடுத்து செல்லணும். அதுதான் இந்த டைம் முக்கியம். என்னடா எதுவுமே வரலையே நினச்சிங்களா, இது ஒன்று எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. தம்பதியராக இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க கிரகண டைமில் உங்களை அறியாமே நிறைய ப்ராப்ளங்கள் கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. மெயினாக கலைஞர்கள் வந்து நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு படம் செட் ஆகும். அதெல்லாம் இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. சம்பளம் அதிகரிக்கும், தேக ஆரோக்கியம் பளிச்சிடும். ஸோ எல்லாமே நல்லா இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க.
மாணவ மாணவர்களுக்கு கூட கல்வியில் அக்கறை கொள்ளணும். இந்த கிரகண டைமில் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு குளறுபடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த குளறுபடி ஏற்காமல் இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து கல்வியில் நீங்கள் அக்கறை கொள்ளணும். அதுக்கு தான் நான் வந்து ரொம்ப கவனமாக இருங்கங்கிறத இப்பயே வந்து சொல்கிறேன். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இப்போ பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம் அப்படின்ட்டு அன்னன்னைக்கே பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ மாணவர்களுக்கு இதுதான் பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு இந்த கிரகண நேரத்தில் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய அன்றைக்கி என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா அவங்களும் தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதே போல் சூரிய கிரகணத்தோடு, அதாவது சூரிய கிரகணத்தாள்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.